Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான யாருமே நீங்கள் பார்க்காத ஒரு ஃப்ளவரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அரிய வகையான ஒரு பூ. ஓகே, ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுருந்தீங்க. ஓகே, ஆனால் முட்டை செண்பகம் கொண்டு வாங்க, மெக்னோலினா, இது வந்து பார்த்திங்கன்னா மெக்னோலினா ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரி நல்லா பியூர் ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் பூக்கும், கொத்து கொத்தாக நிறைய பூக்குங்க. எப்படி செண்பக பூ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டெய்லியும் பூக்கும், ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வைக்குதோ அதே மாதிரி பூக்கள் பூக்கக்கூடியதான் இந்த செடி எல்லாமே. பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண வச்சுங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் புக் பண்ண வச்சா புக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற பூ தான் பார்த்தீங்கன்னா மெக்னோலினா. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் பியூர் ஒயிட் செண்பகம் நம்மளோட கேட்லாக்கில் இருக்கும் பியூர் ஒயிட் செண்பகம் நம்ம சொல்லலாம். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா பியூராக இருக்கும். பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் அப்படி பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, மொட்டு கூட அந்த பாருங்கள், இங்கே பாருங்கள் மொட்டோட சைஸ் பாருங்கள். யாருமே இந்த மாதிரி பூக்களை வச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது லீஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, லீஃபை பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டரில் இருக்கும். இங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க பாருங்கள், சில்வர் கலரில் இருக்கும், லீஃபே வேறு மாதிரி இருக்கும். தம்பி ஏன்னா இது செண்பக லீஃப் மாதிரியே இல்லை, இது ஒரு வேறு ஒரு செடி மாதிரி லீஃப் ம மரம் மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு செண்பக செடி தாங்க. ஓகேங்களா, இது வந்து பியூர் ஒயிட் செண்பகம்னு சொல்லுவாங்க, மெக்னோலியா ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன தம்பி மொட்டுக்கள்லாம் இந்த மாதிரி கருகி கருகி வருது, இது ஏன் மொட்டு இப்படி தான் வருமானு கேட்டிங்கன்னா இது இன்பில்ட்டே இப்படி தான். ஓகேங்களா, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக ஓப்பன் ஆகி தான் அந்த பியூர் ஒயிட்டே வரும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் ஃபுல்லாக அந்த கீழே வரதெல்லாம் எல்லாமே கீழே உளுந்துருச்சு, அப்புறம் தான் அந்த ஒயிட்டே வருது. ஓகேங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் வச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே மொட்டுகள் பாருங்கள் லைனாக இருக்குதா. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் கம்பல்சரி வரும். ஏன்னா இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் வச்சுருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் நெட்ட பிளான்ட்டு, நான் நிறைய டைம் வீடியோ போட்டிருப்பாங்க. ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் இல்லை ஸ்டாக் இல்லைன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளான்ட்ஸை நாங்கள் சேல்ஸ் பண்ணாங்க. ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு செடி வேணாலும் சரி, இரநூறு செடி வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலம் வாங்கிக்கலாம். இந்த ஒயிட் செண்பகத்தை பொறுத்த வரைக்கும் பியூர் ஒயிட் செண்பகம், இல்லை முட்டை செண்பகம், மெக்னோலியா செண்பகம்னு சொல்லுவாங்க.
மெக்னோலியான்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ஃப்ளவரோ. இதிலே வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. இன்னும் வரக்கூடிய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொண்டு வரும். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாம்னு வச்சுக்கலாம், ஒரு டெரஸ் கார்டன் வைக்கலாம்னு வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெரஸ் கார்டன் வைக்கணும், மொட்டை மாடியில் வைக்கணும், குரோ பேக்கில் வளருமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ இல்லை வந்து பதினஞ்சு பதினஞ்சு க்ரோ பேக்கோ பதினெட்டுக்கு பதினாறு க்ரோ பேக் இருந்தாவே போதும். நீங்கள் அதிலே வளர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு வரைக்கும் டெய்லியும் சாமிக்கு பூஜைக்கு பறிச்சுக்கலாம். அவ்வளோ வாசனையாக இருக்குதுங்க இந்த பூ. பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதழ்கள் எல்லாமே பாருங்கள், பூ பறிச்சிடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம நல்லா மணமாக இருக்குதுங்க. ஒரு செண்பக பூ எந்த மாதிரி மணம் இருக்குதோ சேம் மணமாக இருக்குது. ஆனால் பியூர் ஒயிட் கலரில் இருக்குது, அழகாக இருக்குதுங்க. ஓகே, ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பூவெல்லாம் பாருங்களே, இந்த பூ பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ஃபுல்லாக ஓப்பன் ஆயிரும். இந்த பூக்களும் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் ஆயிரும். ஆனால் எக்கச்சக்கமான மொட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டே கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டு நல்லா பிரான்ச் தான் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு இவ்வளோ ஒரு எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நூறு மொட்டுகள் இருக்குதுங்க. கம்பல்சரி நூறு மொட்டுகள் இருக்குது. நீங்கள் செடிகள் நம்மக்கிட்ட வாங்கும்போது எந்த மாதிரி பிளான்ட்ஸ் இருக்குன்னு இப்போ காட்டுறேன். நீங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட்டு நம்ம எப்படி வச்சுக்கலாம், எந்த மாதிரி இருக்கும் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ வாங்க பிளான்ட்டுக்கு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கதான் பார்த்தீங்கன்னா அந்த மெக்னோலியா ஃப்ளவரோட செடிகளை பார்க்க போகிறோங்க. செடிகள் எந்த மாதிரி கொடுப்பீங்க, நாங்கள் புக் பண்ணால் எந்த மாதிரி செடிகள் அனுப்புங்க கேட்டிங்கன்னா இப்போ நான் காட்ட போகிற செடி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடியில் இருக்கும். எல்லாமே இதே மாதிரி தான். ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் தான். இங்கே பாருங்கள், ஒரு சில செடிகளை மொட்டுகளோடு வரலாம், மொட்டு இல்லாத வரலாம். ஆனால் கம்பல்சரி மொட்டுகள் வந்துருங்க. பாருங்கள், மொட்டுகள் வச்சிருக்கா, இங்கேயும் பாருங்கள் மொட்டுகள் வச்சிருக்கா, இங்கேயும் பாருங்கள் மொட்டுகள் வச்சிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், தரமான பிளான்ட். இங்கே பாருங்கள், சின்னதுலேயே எவ்வளோ அழகாக மொட்டு வச்சுருக்கு. பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு two two and half feet தான் இருக்கும். எல்லாமே மொட்டுகள் வச்சிருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட் செண்பகம்னு சொல்லுவாங்க, மெக்னோலியன் செண்பகம்னு சொல்லுவாங்க. மொட்டை மாடியில் வைக்கக்கூடிய ஒரு அரிய வகையான ஒரு புதிய செண்பகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட், நம்ம இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் இருக்கும், அதுக்கான ஆரஞ்சு கலர் இருக்குது, அதுக்கான பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குது. ஆனால் இந்த பியூர் ஒயிட் செண்பகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரு. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். போன வருஷம் நமக்கு இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வந்துச்சு, திரும்ப இந்த வருஷத்தில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், மொட்டுகள் வச்சிருக்கு பாருங்கள் ஒரு பிளான்ட்டில். இங்கே பாருங்கள், இது நம்மக்கிட்ட யாரானா மெக்னோலியா செண்பகம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அந்த பியூர் ஒயிட் செண்பகம் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு பூக்களை வச்சிருக்கலாம். ஏன்னா நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கூட முன்னாடி கூட ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் ரொம்ப ரொம்ப எனக்கு எவ்வளோ இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து பிளா இந்த பிளான்ட் வந்து கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் நல்லா வளர்ந்து கொடுக்குறேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடிக்கு மேலேயே வளர ஆரம்பிச்சிச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துலையும் மொட்டுக்குள்ள இருக்குமான்னு தெரியாது. ஆனால் செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகேங்களா? இது மெக்னோலியா செண்பகம் வேணுமாக்கிறவங்க புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்றும் சரிக்கலாம். நிறையா கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் ஆகுது, ஆரஞ்சு செண்பகம் ஆகுது, டெய்லி பூக்கூடிய செண்பகம் ஆகுது, ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் ஆகுது, நிறைய வகையான பூக்கள் எல்லாமே இருக்குது. ரோஜா பூக்கள் வேணுமா, இல்லை வந்து ஃப்ரூட்ஸ் வேணுமா, ஃப்ளவர்ஸ் வேணுமா, நீங்கள் எது வேணாலும் நம்ம நர்சரிக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைன் புக் பண்ணால் கூட வாட்ஸ்அப் கேட்லாகில் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் மூலம் அனுப்பிவிடுவோம். ஓகேனா? நீங்கள் கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேண்ணா? இதுதான் பிடிச்சதுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த இடத்துல சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.